Welcome to sembavinveedu. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, தேங்காய் பூ பவுடர், அதாவது கோகனட் ட்ரை பவுடர் எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறது அப்படிங்கிறது தான் பார்க்க போகிறோங்க. இந்த கோகனட் ட்ரை பவுடர் பார்த்திங்கன்னா ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். நமக்கு தேங்காய் வந்து திடீர்னு இல்லை அப்படின்னா இதை நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணி ஸ்டோர் பண்ணி வச்சுருந்தீங்கன்னா எப்போ வேணாலும் எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளார போகலாம்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், sembavinveedu சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருக்கீங்களா? இந்த வீடியோவுக்கு கீழே இருக்கிற ரெட் கலர் சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் ஐக்கான் வரும், அதையும் கிளிக் பண்ணிக்கோங்க. நான் அப்லோட் பண்ணுற எல்லா வீடியோவையும் நீங்கள் மிஸ் பண்ணாமல் பார்க்கலாம்.
கோகனட் பவுடர் ப்ரிப்பேர் பண்ணுறதுக்கு நான் ஒரு பெரிய தேங்காவை திருவி எடுத்து வச்சுருக்கேன். இந்த மாதிரி திருவிக்கணும், நல்லா ஒயிட்டாக இருக்கணும். நம்ம கீழே ப்ரௌன் கலரில் தேங்காயில் இருக்கும் பாருங்கள், அதெல்லாம் நம்ம துருவிடக்கூடாது. உங்களுக்கு துருவ முடியல அப்படின்னா நீங்கள் தேங்காய் உடச்சி பின்னாடி இருக்கிற ப்ரௌனெல்லாம் நீங்கள் எடுத்துட்டு மிக்சி ஜாரில் கூட போட்டு நீங்கள் கிரைண்ட் பண்ணிக்கலாம். இந்த மாதிரி நல்லா வந்து துருவி எடுத்துட்டு இந்த மாதிரி ஒரு பேன் வச்சுக்கோங்க. பேன் வச்சுட்டு நம்ம துருவி வச்சுருக்கிற தேங்காவை இதில் நம்ம போட்டுக்கலாம். நல்லா சிம்மில் வச்சுக்கணும். ஏன் அப்படின்னா உங்களுக்கு வந்து தேங்காய் வந்து கலர் மாறிடக்கூடாது, இந்த மாதிரி ஒயிட்டாக தான் இருக்கணும். சிம்மிலேயே வச்சு ஒரு 10 நிமிஷம் நல்லா இந்த தண்ணியெல்லாம் சுண்டணும். தேங்காய் துருவுனதில் தேங்காயில் இருக்கிற தண்ணியெல்லாம் சுண்டணும். ஏதாவது கருப்பாக இருந்துச்சு, ப்ரௌனாக தேங்காவோட பின்பக்கம் இது இருந்துச்சுன்னா எடுத்துருங்க. இந்த மாதிரி செஞ்சு நீங்கள் ஏர்டைட் பாக்ஸில் போட்டு நீங்கள் வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு தேங்காய் கிடைக்காத சமயத்தில் நீங்கள் எடுத்து டக்குன்னு யூஸ் பண்ணிக்கலாம். ஏர்டைட் பாக்ஸில் போட்டு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கலாம். இதை வச்சு நம்ம நிறைய வந்து ஸ்நாக்ஸ் செய்ய முடியும். இந்த தேங்காய் பவுடரை வச்சு நான் லட்டு ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் கொடுக்குறேன், செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு தேங்காய் பவுடர் வந்து பார்த்திங்கன்னா டிபார்ட்மெண்டல் ஸ்டோர்ஸ்லையும் கிடைக்கும். நீங்கள் வந்து அதை வாங்கி நம்ம யூஸ் பண்ணிக்கிறத விட இந்த மாதிரி நீங்கள் செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா நம்மளுக்கு ரொம்பவே வந்து விலை கம்மியாக இருக்கும். கை விடாமல் நல்லா கிளறிக்கோங்க. கலர் சேஞ்ச் ஆகிடக்கூடாது, தேங்காவோட கலர் சேஞ்ச் ஆகக்கூடாது. தண்ணி மட்டும்தான் சுண்டணும். இப்போ தண்ணியெல்லாம் நல்லா சுண்டிருச்சு. நம்ம ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிக்கலாம்.
இப்போ நல்லா சூடு ஆறிடுச்சு. நம்ம இதை பவுடர் பண்ணிக்கலாம். நல்லா பவுடர் பண்ணி எடுத்தாச்சு. இதை வந்து நம்ம ஃப்ரிட்ஜில் அப்படியே எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் தேங்காய் பவுடர் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நம்ம நிறைய ரெசிபிஸ் செய்ய முடியும். இதை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள்.
என்ன ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா? பிடிச்சிருந்துச்சுன்னா சின்னதாக ஒரு லைக் போட்டுட்டு உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்க. Thank you.